எத்தனை வருஷம் ஆச்சு சீட்டு போட்டு நீங்கள்?
ஆறு வருஷம் ஆகுது. ஆறு ஆ வீட்டாண்ட தினமும் கேட்கறதில்ல.
கேட்டிங்களா போயிட்டு?
எங்கே போய் என்ன பண்ணிக்கிற பண்ணிக்கோ, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, பொம்பளைங்க தானே, பொம்பளைங்க உங்களால் என்ன கிழிக்க முடியுமோ கிழிச்சிக்கோன்றாரு.
இருங்க.
ஒரு பெண்கள் என்று பாராத அவங்க அம்மா விட்டு அடிக்கிறான், புடவை பிடிச்சி இழுக்கிறான். பள்ளிக்கூடத்தில் முருகன்றவர் சீட்டு நடத்திட்டு இருந்தார். எல்லாம் சீட்டு முடிஞ்சிச்சு, கடைசி சீட்டு எங்களுது. ஆ கடைசி சீட்டு தரேன் தரேன்னு சொல்லிட்டு தராமலே விட்டுட்டாரு. ஜென்ஸுங்கெல்லாம் கொடுத்துட்டாரு, லேடிஸுங்க போய் எல்லாரையும் கொடுக்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இது அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க.
எவ்வளோ சீட்டு நட போட்டீங்க?
தரேன் தரேன்னு சொல்லி நாங்களும் அவகாசம் கொடுத்தோம், வீடு விற்று தரேன் வீடு விற்று தரேன்னு சொல்ல தரவே இல்லை.
நீங்கள் எவ்வளோ ரூபாய் சீட்டு போட்டீங்க?
எனக்கு ரெண்டு லட்சம் சீட்டு மூணு சீட்டுங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு ஒன்று, அது ஒரு சீட்டு காசு மட்டும் கொடுத்துக்கிறாரு. இன்னொரு மூணு ரெண்டு லட்சம் சீட்டு ரெண்டு சீட்டு ஒரு ஐம்பதாயிரம் சீட்டு ஒன்று தரணுங்க காசு.
எத்தனை வருஷம் ஆச்சு சீட்டு போட்டு நீங்கள்?
ஆறு வருஷம் ஆகுது. ஆறு ஆ வீட்டாண்ட தினமும் கேட்கறதில்ல.
கேட்டிங்களா போயிட்டு? இருங்க
எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்தோம், கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். இப்போ இங்கே வந்துருந்தாங்களே மனு முகம் முகாம் போட்டுருந்தாங்க, அப்போ மனு கொடுத்தோம். என்ன கொடுக்காத மனு கிடையாது. இங்கே டவுன் போலீஸ் ஸ்டேஷனில் எங்கெல்லாம் இருபது மனு கொடுத்துருக்கோம். ஒருத்தரும் எந்த ஸ்டெப் எடுக்கல. மூணு மாதம் அவகாசம் கேட்டு கிருஷ்ணமூர்த்தின்ற சார் எழுதி கொடுத்தாரு. மூணு மாதம் கழிச்சு போய் கேட்டாங்க போமே வாமேன்னு பேசுறாரு. அவரே எங்களை மரியாதை கொடுத்து பேச மாட்டார். அவர் இன்ஸ்பெக்டர் இருந்தாலும் அவரே பேசுறதில்லை, எங்களை மரியாதை கொடுத்து பேசுறது கிடையாது. இவன் உனங்களுக்கு கொடுக்குறது விட்டு நாங்கள் வந்து போலீஸ்கார் கொடுத்தாக்கா அவங்க எங்களுக்கு வெளியே அனுப்பிச்சிடுவாங்க.
இருங்க. பாதுகாப்பு.
நீ எங்கே போய் என்ன பண்ணிக்கிற பண்ணிக்கோ, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, பொம்பளைங்க தானே, பொம்பளைங்க உங்களால் என்ன கிழிக்க முடியுமோ கிழிச்சிக்கோன்றாரு.
இருங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க?
நாங்கள் வீட்டில் போய் கேட்டதுக்கு என்ன தரக்குறவாக பேசுறாரு. கெட்ட கெட்ட வார்த்தையில செருப்பால் அடிப்பேன், போடி வாடி நாயே பேய அப்படின்னு பேசுகிறான். மரியாதை குறைவா பேசுகிறான். ஒரு பெண்கள் என்று பாராத அவங்க அம்மா விட்டு அடிக்கிறான், புடவை பிடிச்சி இழுக்கிறான்.
நீங்கள் என்ன பண்ணீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி நாங்கள் வீட்டை பூட்டணும். நாங்கள் தினமும் கேட்டு கேட்டு பார்க்குறோம், கொடுக்கல.
சொல்லுங்கள்.
போலீஸ் எதனா நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லைங்களா?
நடவடிக்கை எடுக்கிற எடுக்க சொல்கிறாங்க. அந்த நான் கொடுக்குற பேப்பரு உடனே அந்த வாங்கி எங்கே போகிறான்னு தெரியல. அது அப்புறம் ஸ்டெப் எடுக்கிறதுல ஃபோன் பண்ணி கூப்பிட்றன்றாங்க, கூப்பிட்றதும் கிடையாது. எந்த நடவடிக்கை இதில் எடுத்ததும் கிடையாது. திருவண்ணாமலை எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்தாச்சு, கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தாச்சு, இங்கே டவுன் போலீஸ் ஸ்டேஷன் மனு கொடுத்தாச்சு, இங்கே இவனுங்கிட்ட கேட்டு பார்த்தாச்சு, யாருமே எந்த ஸ்டெப் எடுக்கல. இருபது லேடிஸுங்க மொத்தமே இந்த தெருவில் சேர்ந்து வந்தா மொத்த பேருமே.
சரி.